மீனராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. 12 ராசிக்காரர்களுக்கு நல்லாலாம் பலன் சொல்ல முடியாது. ஏதாவது உள்ளதை உள்ளதை தான் சொல்லி ஆகணும். ஜென்மச்சனி நடந்தாலே ஏதாவது ஒரு தடைகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 80% பேருக்கு இருக்கும். ஒரு 20% பேருக்கு இந்த தடையெல்லாம் இருக்கவே இருக்காது. 2-3 பிரிவாக மீனராசிக்காரர்களுக்கு இதை நான் பிரித்து சொல்லுவேன். 50 வயதுக்கு மேற்பட்ட அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் துளி கூட அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. மாறாக சொத்து சேர்க்கை, இதுவரைக்கும் நிறைவேறாத லட்சியம் நிறைவேறக்கூடிய தன்மை, பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறது, பொண்ணு பிள்ளைக்கு வந்து வேலைகளை தொழில்களில் வச்சு கொடுக்கறது, பாப்பாவுக்கு வந்து ஏதாவது இது மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துருவோம் என்கின்ற மாதிரியாக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்காக எதையும் செய்யக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், வேலைக்காரங்க உதவியாளர்கள் அமையக்கூடிய அமைப்பு, புதுசாக வியாபாரம் தொழில் டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய அமைப்பு, புதுசாக ஒரு பிரான்ச் தொடங்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு 50 வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் 50 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள், குறிப்பாக 20-30 வயதுகள் இருக்கிறவங்களுக்கு கை கட்டியும் வாய் கட்டாத நிலைமைகள் இப்போது உண்டு. உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷம் உத்திரட்டாய நட்சத்திரக்காரங்க யாருமே நல்லா இல்லை. மீனராசிக்காரங்க தான் நல்லா இல்லைன்னு இல்லை. மீனராசிக்கார இளைஞர்கள் இருக்கக்கூடிய வீடுகள்லையும் ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார பிரச்சனை, குழந்தையை பற்றிய பிரச்சனையும் ஒன்றெல்லாம் இருக்கும். 20 வயதுக்காரர்களுக்கு அட்வைஸ் சொன்னாலே பிடிக்காது. அதனால் நான் ராசி பலனில் அட்வைஸ் சொல்ல மாட்டேன். ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், இப்போ தான் கூடா நட்பெல்லாம் வரும். இந்த 6 மணிக்கு போனீங்கன்னா வரிசையாக பைக்காக நிற்கிது, இந்த அப்படி கையை விட்டு கையை விட்டுலாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பழக்கம்லாம் இப்போ வரும். அதோட மிகப்பெரிய அளவில் ஒரு காதல் வரும். முன்ன விட்டால் எனக்கு ஆள் கிடையாது, என்னை விட்டால் ஒரு ஆள் ஏற்கனவே வந்திருக்கும் போன வருஷமே. அதெல்லாம் இப்போது ஆம்பளைன்னா யாருன்னு பொம்பளைக்கும், பொம்பளைன்னா யாருன்னு ஆம்பளைக்கும் தெரிய வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு 20 வயது 30 வயதுகளுக்கு இருப்பவர்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக the great சனி பகவான் உங்கள் மன அழுத்தத்தை, உங்கள் ஈகோவை தூண்டிவிடக்கூடிய சில விஷயங்கள், ஐயோ இவ்வளோதானா, அப்படித்தானா இப்படித்தானான்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இப்போது கண்டிப்பாக நடக்கும். என்னங்க எப்படி பயமுறுத்துறீங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக சனி பகவான் பயமுறுத்துறவர் இல்லை, பேசுகிற ஜோசியரும் பயமுறுத்துறவர் இல்லை. உண்மையில் சில அனுபவங்கள் நமக்கு தேவைங்க. கசப்பையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சேர்ந்து அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை. 20-30 வயதுக்காரர்களுக்கு சில பல நெகட்டிவ் அனுபவங்கள் இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்கள் உண்மையிலேயே நல்லவங்க. இதை வந்து மாறாத ஒரு விதி. குருவின் வீட்டில் பிறந்த நீங்கள் நல்லவங்க. ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், நல்லவங்களை தான் கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார்னு. அது இந்த வருஷம் அப்படியே கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பொருந்தும். ஆக இளைய பருவத்தினர் வேலை சார்ந்த விஷயங்களில் டக்குன்னு முடிவெடுத்துறாதீங்க, வேலையெல்லாம் விட்டுறாதீங்க, புதுசாலாம் தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க, சக்தியை விரயம் பண்ணாதீங்க, கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்காதீங்க, காதல் கீதல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் மன அழுத்தங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் இவைகள் அத்தனையும் எதிர்காலத்தில் ஒரு 30 வருஷம் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான சில ஃபவுண்டேஷன்களை தான் போடுமே தவிர பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக இருக்காதுங்க. அடுத்த வருஷம் 2027ஆம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல ஆண்டாக 2027 இருக்கும். அதற்கான ஃபவுண்டேஷன்கள் 2026 நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.